Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Alhamdulillahi rabbil alameen. Wassalatu wassalamu ala ashrafil anbiya'i wal mursaleen. Amma ba'd. நவீன உலகில் மனிதர்கள் சுதந்திரம் வேண்டும், நீதி வேண்டும் என்று வானை முட்டும் அளவு கோஷம் போடுகிறார்கள். ஒரு பக்கம் கட்டுப்பாடுகளற்ற சுய அதிகாரம் கொண்ட மனம் ஏங்குவதையெல்லாம் செய்ய விரும்பும் சுதந்திர தாகம், மறுபக்கம் சமத்துவம், கட்டுப்பாடு, சமுதாய நலன்களை கருத்தில் கொண்ட நீதி வேட்கை. ஆரம்பத்தில் மேலோட்டமாக பார்க்கும் போது சுதந்திரம், நீதி ஆகிய இவ்விரண்டும் நண்பர்களாகவே தோன்றும். ஆனால் வரலாறு இதற்கு நேர்மாற்றமாக சாட்சி வழங்குகிறது என்பதுதான் அதிசயமான உண்மையாகும். சுதந்திரத்தின் பிறப்பு. முழுமையான சுதந்திரத்தை உடைய ஒரு உலகை எடுத்துக்கொள்வோம். அங்கு எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை, எந்த சட்டங்களும் இல்லை. அந்த உலகில் நீங்கள் விரும்பியதையெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம், பேசலாம், செய்யலாம். ஒரு கணம் கற்பனை செய்து பாருங்கள். அந்த சுதந்திர உலகத்தை நீங்கள் விரும்புகிறீர்களா? ஆம், இப்படி ஒரு உலகத்தை யாருதான் விரும்ப மாட்டார்கள்? சிறுவர்கள் பூங்காக்களில் சுற்றித் திரிந்து விளையாடுவதைப் போல ஒரு உலகம். இவ்வளவு அழகான சுதந்திரமான உலகின் பகல் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்ததோ, அதன் இரவு பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை. உங்களது சுதந்திரத்துக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் சப்தங்கள் எழுப்பலாம். ஆனால் அது அண்டைய வீட்டாரின் தூக்கம் என்ற சுதந்திரத்தை பறிக்கிறது. உங்கள் சுதந்திரத்துக்கு நீங்கள் அவதூறு பேசலாம். ஆனால் அவதூறு பேசப்பட்டவனின் மானம் என்ற சுதந்திரம் இங்கு அழிந்து விடுகிறது. ஒரு முதலாளி தனது சுதந்திரத்துக்கு தொழிலாளிகளிடம் அதிக நேரம் வேலை வாங்கலாம். ஆனால் இங்கு தொழிலாளர்களின் ஓய்வு என்ற சுதந்திரம் காற்றில் பறக்கவிடப்படுகிறது. ஒரு தொழிலாளி தனது சுதந்திரத்துக்கு வேண்டுமென்றே அதிக விடுமுறைகள் எடுக்கலாம். ஆனால் இங்கு முதலாளிகளின் உற்பத்தி என்ற சுதந்திரம் பறிக்கப்படுகிறது. சுதந்திரத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் ஆற்றல் கொண்டவன் சுதந்திரத்தை அனுபவிக்கிறான். ஆனால் சுதந்திரத்தால் தனது உரிமைகளை இழந்தவனுக்கு இந்த உலகம் நரகமாக காட்சியளிக்கிறது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் சுதந்திரம் மட்டும்தான் என்பதை அவன் முடிவு செய்து விடுகிறான். கால ஓட்டத்தில் அவன் சுதந்திரத்தை வெறுக்கத் துவங்குகிறான். இந்த மனநிலை மக்கள் மத்தியில் காட்டுத்தீ போல பரவுகிறது. இந்த நிலையில் மனித குலம் இரண்டு பிரிவுகளாக பிரிந்து விடுகிறது. ஒரு புறம் சுதந்திரத்தால் சுகம் அனுபவிக்கும் ஒரு கூட்டம், இது சுதந்திரத்தின் புகழை பாடுகிறது. மறுபுறம் சுதந்திரத்தால் கொடுமைகளை அனுபவித்த ஒரு கூட்டம், இது சுதந்திரத்தை இகழ்ந்து தூற்றுகிறது. இந்த இரண்டு பிரிவினர்களும் ஒருவரையொருவர் சபித்துக் கொண்டு, கலவரங்கள் செய்து கொண்டு, கைகலப்புகளில் ஈடுபட்டு, இறுதியில் ஒருவரையொருவர் கொன்று பல லட்சம் உயிர்கள் போர்க்களத்தில் பிரிந்த பின்பு சுதந்திரத்துக்கு கடிவாளம் இடுவதுதான் ஒரே முடிவு என்ற தீர்வுக்கு வருகிறார்கள். சுதந்திரத்தின் கடிவாளமாக்கப்பட்ட நீதி. கட்டுப்பாடுகளற்ற சுதந்திரம் இருந்தவரை சுதந்திரம் மட்டும்தான் பிரச்சனையாக இருந்தது. ஆனால் இப்போது சுதந்திரத்துக்கு நீதி எனும் கடிவாளமிடுவதில் ஆயிரம் பிரச்சனைகள் தோன்றிவிட்டன. எது நீதி, எது அநீதி? நீதி அநீதி வரைமுறைகள் அமைப்பவர் யார்? எந்த அநீதிக்கு எந்த தண்டனை? எது நீதியான தண்டனை, எது அநீதியான தண்டனை? அட, எத்தனை பிரச்சனைகள்! இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து விடுவதாக சில தத்துவவாதிகள், சட்டவியல் வல்லுநர்கள், சமூகவியல் ஆய்வாளர்கள் என்போர் முன்வந்தார்கள். அவர்கள் சுதந்திரத்துக்கான வரைமுறைகளை விதித்தார்கள். மற்றவர் மூக்கின் உச்சி வரைதான் உங்கள் சுதந்திரம் செல்லுபடியாகும் என்றார்கள். உங்களது பேச்சு சுதந்திரம் என்பது மற்றவரை காயப்படுத்துவதற்கு அல்ல என்றார்கள். உங்களது சுதந்திரம் இன்னும் ஒருவரை காயப்படுத்தினால் அதுதான் குற்றம் என்றார்கள். கட்டுப்பாடுகளற்ற சுதந்திரம் இவ்வாறாக கடிவாளமிடப்பட்டது. எப்படியோ பிரச்சனைகள் முடிந்தாகிவிட்டன என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் பிரச்சனைகள் இன்னும் முடியவில்லை. மாறாக அவை தனது பரிமாணத்தை மட்டுமே மாற்றியிருந்தன. கடிவாளமிடப்பட்ட சுதந்திரம் பகலில் எவ்வாறு நீதி எனும் சூரியனாக பிரகாசித்ததோ அதன் இரவு அவ்வளவு பிரகாசமானதாக இல்லை. எவ்வாறு சுதந்திரத்தை பயன்படுத்தி ஒரு கூட்டம் மட்டும் வளர முடிந்ததோ அவ்வாறே நீதியை பயன்படுத்தி ஒரு கூட்டம் மட்டும் வளர முடிந்தது. அவர்கள் நீதியை தங்களது சுய விருப்பங்களுக்கு வளைத்து கொண்டார்கள். வளைக்கப்பட்ட அந்த அநீதிக்கு நீதி எனும் பட்டத்தை சூட்டி அழகு பார்த்தார்கள். அதற்கு தேசிய நலன் என்றார்கள். ஆனால் இதனால் அண்டை தேசங்கள் பாதிப்படைந்தன. மனித நலன் என்றார்கள். ஆனால் இதனால் மிருகங்கள் பாதிப்படைந்தன. தேசிய பாதுகாப்பு என்றார்கள். ஆனால் இதனால் உண்மையான நீதிக்காக குரல் கொடுத்தவர்கள் வேட்டையாடப்பட்டார்கள். ஆரம்பத்தில் எவ்வாறு சுதந்திரத்தால் ஒரு கூட்டம் பாதிப்படைந்ததோ அவ்வாறே நீதியாலும் ஒரு கூட்டம் பாதிப்படைந்தது. இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் நீதி மட்டும்தான் என்பதை அவர்கள் முடிவு செய்தார்கள். கால ஓட்டத்தில் அவர்கள் நீதியை வெறுக்கத் துவங்கினார்கள். இந்த மனநிலை நீதியால் பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் படுவேகமாக பரவியது. இந்த நிலையில் மனிதகுலம் இரண்டு பிரிவுகளாக பிரிந்திருந்தது. ஒரு புறம் நீதியால் சுகம் அனுபவிக்கும் ஒரு கூட்டம், இது நீதியின் புகழை பாடியது. மறுபுறம் நீதியால் கொடுமைகளை அனுபவித்த ஒரு கூட்டம், இது நீதியை சபித்து பழித்தது. நீதியால் பாதிக்கப்பட்ட மக்கள் நீதியில் இருந்து நமக்கு சுதந்திரம் வேண்டுமென்று கோஷம் போட்டார்கள். ஆம், எந்த சுதந்திரத்தை அவர்கள் வெறுத்தார்களோ அதே சுதந்திரத்தை மீண்டும் விரும்பினார்கள். சுதந்திரத்துக்காக கலவரங்கள் செய்தார்கள். அந்தோ மனித குலத்தின் கை சேதமே!
சுதந்திரத்துக்கும் நீதிக்கும் மத்தியில் இவர்கள் சிறுவர்களைப் போல் விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள். பலியானது என்னவோ அற்பமான மனித உயிர்கள் தானே. இப்போது நான் கூறிய இந்த நிகழ்வுகள் வெறும் கற்பனை கதைகள் தான் என்று நினைத்து விட்டீர்களா? இல்லை, மனித வரலாற்று பக்கங்களும் நிகழ்காலத்து தெருக்களும் இதற்கு சாட்சி. இப்போது கூறுங்கள், மனித அகம்பாவம், சுயகௌரவம், அறிவு, ஆற்றல், திறமை, பலம், சிந்தனை, ஞானம், அனுபவம் என எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள். சுதந்திரம், நீதி ஆகிய இந்த இரண்டு நிலைமைகளையும் மனித குலத்தால் வரையறுக்க முடியுமா? சுதந்திரம் எனும் பறவை நீதி எனும் வலையில் சிக்கித் தவிக்கிறது. நீதி எனும் சூரியன் பனி எனும் சுதந்திரத்தை அழித்து விடுகிறது. இந்த இரண்டு நிலைமைகளும் நமக்கு என்ன உணர்த்துகின்றன என்றால், அது மனித பலவீனத்தையும் இயலாமையையும் அறியாமையையும் தான். கசந்தாலும் உண்மை உண்மையே. மனித ஆற்றல்களின் பெருமை பேசி பல கோடி நபர்களை பலி கொடுத்தாகிவிட்டது. இன்னும் எத்தனை உயிர்களைத்தான் பலி கொடுப்பது? நம்பிக்கையாளர்களுக்கு அவர்களின் உள்ளங்கள் Allah வின் நினைவால் உருகுவதற்கும் அவன் இறக்கி வைத்த சத்தியத்தின் முன் பணிவதற்கும் நேரம் இன்னும் வரவில்லையா? அவன் மறைவானவற்றை அறிந்தவன். தான் மறைவாக வைத்திருப்பவற்றை எவருக்கும் அறிவித்துக் கொடுப்பதில்லை, அவன் விரும்பிய தூதர்களுக்கே தவிர. மனிதர்களே, உங்களுடைய அதிபதியிடமிருந்து உங்களுக்கு தெளிவான சான்று வந்துள்ளது. தெல்ல தெளிவாய் வழிகாட்டும் ஒளியையும் நாம் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். Allah இறக்கி அருளிய இந்த ஒளியின் துணை கொண்டு நீதி, சுதந்திரம் ஆகிய இந்த இரண்டு நிலைமைகளையும் விளங்கி உலகிலும் மறுமையிலும் வெற்றி பெற நீங்கள் தயாரா? மனித உயிர்களை காவு வாங்கும் இந்த இழுபறி விளையாட்டை முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் தயாரா? இன்ஷா Allah அடுத்த காணொளியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.